கற்பில் அவள் கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா.
கற்பில் ஒரு கண்ணகியாய், காதலுக்கு ஜானகியாய்,
கற்பில் அவள் பாரதியா, காதலுக்கு ஜானகியா. சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். பத்தினியை காவல் கொண்டு புகழ வாழ்கவென்று,
பத்தினியை காவல் கொண்டு பால் புகழ வாழ்க வென்று,
பத்தினியை காவல் கொண்டு புகழ வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகிறார்.
சத்தியத்தின் மேடையிலே
தேவன் வந்து பாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகிறார்.
தேர்ந்து வரும் நேரத்திலே பாடுகிறார் நாதஸ்வர ஓசையிலே.
தேவி நடமாடுகிறார். மாதனே
தேவேந்திரா வாழ்க, தேவேந்திரா வாழ்க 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 தேவேந்திரா.
கட்டும் நலமாக இருப்பேன்.
தங்கள் சித்தமினுடைய பாக்கியம்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம் அல்லவா?
ஆம், 12 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த குறிஞ்சி மலர் மலர்வது போல நாம் தேவ துந்துபிகளை முழங்கச் செய்து தேவசபை கூட்டுவது வழக்கம்.
அதே போல் 12 ஆண்டுகள் முடிந்து இன்று முதலாம் ஆண்டு தொடக்கம்.
13வது ஆண்டு தொடங்கிவிட்டது.
ஆமா, முதலாம் ஆண்டு.
ஆம்,
ஆகவே தேவ துந்துபிகள் முழங்க வேண்டும். தேவர் மூவர் யாவரும் இங்கு வர வேண்டும். 33 தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள் அனைவருமே இங்கு வந்து இன்று கூட்டம் சபை கூட வேண்டும்.
தேவ துந்துபிகளை முழங்குவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படி செய்யுங்கள்.
தேவ துந்துபிகளை முழங்கட்டும், தேவ துந்துபிகளை முழங்கட்டும், தேவ துந்துபிகளை முழங்கட்டும்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன் முருகா,
நீயே என் வாழ்வு கதியானவன்.
நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன் முருகா நீயே என் வாழ்வு கதியானவன் முருகா. தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தாயாகி
தாயாய் இணையாலும் தமிழ் தெய்வமே,
தன்னமுதாகி தமிழ் தெய்வமே,
தன்னமுதாயினிக்கும் தனி தெய்வமே.
நீயே என் வாழ்வு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன் முருகா நீயே என் வாழ்வு கதியானவன். தாயான உள்ளங்கள் தனியாக்குவாள், உள்ளங்களை
தாயான உள்ளங்களை கனியாக்குவார்.
தாயான உள்ளங்களை தனியாக்குவார், கந்தா என்றால் போது வினை போக்குவார்.
கந்தா என்றால் கந்தா என்றால் போதும் விழி போக்குவார்.
தாயான உடைவாழ பழங்கூட்டுவார், தாயான உடைவாழ பழங்கூட்டுவார், வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவார், வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவார் முருகா.
முருகா
நீயே என் வாழ்வு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன் முருகா நீயே என் வாழ்வு கதியானவன். பேரமுண்ட பெரியவர்களே, நாடகலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வஜ்ரேஸ்வரியின் வணக்கம். வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவேந்திர தெய்வ சிலை கூட்டுவது வணக்கம். இப்பொழுது 12 ஆண்டுகள் முடிந்து 13 ஆண்டு தொடங்கிவிட்டது. தெய்வ சபைக்கு எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பதாக எனது நண்பர் எப்பொழுதுமே எனக்கு எதிரியாகவே நின்று கொண்டிருப்பார். யாரு? ராஜரிஷி விஸ்வாமித்திர முனிவரும் சபைக்கு வருவார், நாரதரும் வருவார், எல்லோரும் சபைக்கு வருவார்கள். அமரேந்திரா, ஆதலி
வசிஷ்ட பகவானே, வருக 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 வருக.
மங்களம் உண்டாகட்டும்.
தங்கள் வரவை எதிர்பார்த்து இந்த தேவசபையே காத்துக் கொண்டிருக்கிறது.
காத்துக் கொண்டிருக்கின்ற
வாயு பகவான், சூரிய பகவான், வருண பகவான், அக்னி பகவான் என்று அனைவரும் வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அக்கினி பகவான் எல்லோரும் வந்து அமர்ந்து விட்டார்கள்.
நீங்கள் வந்தவுடன் கலகலப்பாக இருக்கிறது. இருந்தாலும் தேவேந்திரன் அழைத்து தங்களுடைய வரவை சொல்ல வேண்டும்.
தெய்வேந்திரனை அழைத்து, ஆமா அமரேந்திரா வாருங்கள்.
அமரேந்திரா,
குருவின் மங்களம் உண்டாகட்டும்.
அதாவது இன்று தேவதுந்துபி முழங்கியதல்லவா?
ஆமா,
தாங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை.
உண்மைதான்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம் அல்லவா?
ஆமா ஆமா, முடிந்து விட்டது.
12 ஆண்டுகள் முடிந்து விட்டன. இன்று தேவசபை, ஆமா, இன்று இங்கு எதை பற்றி பேசுவது, என்ன செய்வது என்று நாம் கலந்து ஆலோசிக்க வேண்டும்.
13வது ஆண்டு தொடக்கம். ஆலோசிக்க வேண்டும்.
உங்களுடைய நண்பரை காணவில்லையே.
ஆனால் நாளடி பார்த்தீர்களா, சபை அமரேந்திரன் இருக்கிறார்.
குருநாதா, இத்தனை பேர் இங்கு இருந்தாலும் இன்னும் சபை களை கட்டவில்லை.
இருந்தாலும் என்ன காரணம் தெரியுதா?
ஏனென்றால் வெண்டாண்டி வேந்தன் நீங்கள் வந்து விட்டீர்கள்.
வேந்தனும் கருந்தாடி.
வெந்தாடி வேந்தன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வந்து விட்டீர்கள்.
ஆமா,
உங்களுடைய ஆருயிர் அன்பன் அந்த கருந்தாடி வேந்தன்
ஏன்னா இந்த சபை கலகலப்பாக இருக்கணும் என்றால் அவர் வரணும். விஸ்வாமித்திர முனிவர் வந்தால் தான் இந்த சபையை கலகலப்பாக இருக்கும்.
அதோ அவர் வந்து ஆரவாரம் தெரிகிறது, வருகிறார்.
அவர் வருவார், எதிர்பார்ப்போம். அங்க அங்கே இருக்கணும், அங்கே இருக்கணும். கிடுகிடு.
எங்கு பார்த்தாலும் ஒரே அமைதி, எங்கும் ஒரே அமைதி. என்ன தேவர்கள் முனிவர்கள் தேவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம். 12 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதனால் தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் தேவலோகம் சென்று கொண்டிருக்கிறார்களோ? அப்படியானால் எனக்கு அழைப்பு விடுக்காமலே தேவதுந்திப்பு முழக்கச் செய்வதா? உனக்கு என்ன ஆணவம்? 1000 ஆண்டு அக்னிலே தவம் இருந்து ராசரிஷி என்ற பட்டத்தை பெற்ற என்னை அவமதிப்பதா? இதோ வருகிறேன். இந்த விஸ்வாமித்திரன் ராசரிஷி என்பதை உனக்கு புரிய வைக்கிறேன். வருகிறேன்.
வர வேண்டும், அற வேண்டும், அற வேண்டும் ரிஷி அவர்களே.
மாலனி, என்னை கண்டு ஏன் பயப்படுகிறாய்?
பாயை போடவில்லை, தலானியை பயப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஏன் பயப்பட வேண்டும்?
இருந்தாலும் தாங்கள் ராஜரிஷி அல்லவா?
<laughs>